அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் எப்பேற்பட்ட அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களகாரகன் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ராசியின் அதிபதியான செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் பலம் பெறுவது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் பொதுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராகவும் ஆற்றலை அதிகமாக கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் வக்ரகதியில் வலம் வரும்போது அனைத்து விதமான பணிகளிலும் சற்று தொய்வையும் மந்தமான சூழ்நிலையையும் நிதானமாகவும் அதிகமாக தடை தாமதங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகியது. தற்போது அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது உண்மையிலும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாக உங்களுடைய விதி மாறும் என்பத சூழலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் பொதுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்று, ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையையும் ஐந்து, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் மிதமான பலனையும் அள்ளி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது அதிக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடம் சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் வலுவாக பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரிக்க போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் ஆற்றல் வீரம் அதிகரிப்பதோடு பல்வேறு வகையான பணிகளை தொய்வு இல்லாமல் விரைவாக செய்வதால் உறுதியாக உங்களுடைய விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய மிக வலுவான முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானும் முழுமையாக வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். இந்த தருணத்துல நினைப்பதை காட்டிலும் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை மிகவும் அபரிவிதமாக வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் பலம் பொருந்திய அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பதால் நினைப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாக கைகூடும். இந்த தருணத்துல விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவுல மந்தமாகவும் தடை தாமதத்தையும் சந்தித்த சூழல்கள் அனைத்தும் இனி விரைவாக கைகூடுவதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய ஏமாற்றங்களுக்கு விடையாக அமைவதற்கான வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் உண்டு என்பதை முழு சுபகிரகமான குருவின் அமைப்பு திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதங்கள் மறைந்து ஒற்றுமை பிறக்குங்க. அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். உத்தியோகம், தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய மந்தமான சூழ்நிலைகள் விலகுவதோடு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அபரிவிதமான நல்ல மாற்றம் எண்ணி மூன்றே நாளில் உங்களுக்கு உறுதியாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உள்ளது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்குமே மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. இப்படி ராசியின் அதிபதியான செவ்வாய், குரு மற்றும் சனி ஆகிய மிக முக்கிய மூன்று கிரகநிலைகளுமே அற்புதமான அமைப்பில் வலம் வரும்போது ராசியின் ராஜ யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் மிக வலுவாக சனியுடன் இணைந்து லாபஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. சனி மட்டும் லாபஸ்தானத்தை வலு சேர்க்கவில்லை, அவருடன் இணைந்து சூரியனும் வித்யாகாரகரான புதனும் இந்த வேளையில் மிகவும் அற்புதமாக லாபஸ்தானத்தை முழுமையாக இந்த வாரத்தில் பலனுள்ளதாக மாற்றி கொடுக்கிறது. எனவே உறுதியாக விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தடை தாமதம் இல்லாமல் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அலைச்சல், சிரமம், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் வரும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை களைந்து நுணுக்கமாக செயல்படுவதோடு மட்டுமல்லாது வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நினைப்பதை காட்டிலும் சிறப்பானதாக உருவாக்கி கொள்வதற்கான நல்ல யோகம் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மூன்று கிரகநிலைகள் இணைந்து லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை வலு சேர்ப்பது, அதோடு மட்டுமல்லாது குரு பகவானும் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது, இப்படி அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகளின் கூட்டமைப்பு இருப்பது மிக பெரிய அளவில் ஒரு வரப்பிரசாதமாகவும் பொற்காலமாகவும் உறுதியாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள், சிக்கல்களை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பொருளாதார ரீதியான உயர்வையும் நிறைவாக கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவும் ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் யோகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். குருவின் சுப பார்வையும் அவருக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி துணிச்சலுடன் பல முடிவுகளை எடுப்பதற்கான நல்ல சூழலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராகு விரயத்தில் இருந்தாலும் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் ராகுவாலும் சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் உறுதியாக வெற்றி கிடைக்கும். இது மட்டுமல்லாது ராகுவுடன் இணைந்து உச்ச பலம் பெற்றிருக்கிறாருங்க சுக்கிரன். இந்த வாரத்திற்கு பிறகு அவர் வக்ரகதியில் திரும்ப போகிறார். எனவே முழுமையாக உச்சபலம் பெற்று வலம் வரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்கள் விரயத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகுவின் இணைவால் உறுதியாக நன்மை நிறைந்தவையாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சந்திரனை பொறுத்தவரைக்கும் சாதகமாக வலம் வருகிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் மிகவும் சாதகமாகவும் அதீதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கைகூடுவதால் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக மேசராசிக்காரர்கள் வருகின்ற வாரத்தில் தொடர்ந்து மூன்று நாட்கள் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று மூன்று தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். முன்னேற்றமும் வளர்ச்சியும் உங்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் விதிமாறும் நேரமாக மாற்றி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மேசராசிக்காரர்களுக்கு.